நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே டெல்டாவினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. காரைக்கால் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட இதுவரையில் 10 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைத்திருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 11:31 மணி ஆகிறது. இந்த நேரத்தில் தான் இந்த காணொலியை இப்போ நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். இன்றைக்கு தேதி 20/11/2025. இப்போ எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா இது நள்ளிரவை ஒட்டிய ஒரு காணொலியாக தான் இருக்க போகிறது. 21ஆம் தேதி தான் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. நான் பிற்பகல் நேர காணொலியிலேயே மிக தெள்ள தெளிவாக உங்களுக்கு விளக்கி இருந்தேன். 22ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கக்கூடிய அந்த சுழற்சி மென்மேலும் தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஏன் ஒரு புயலாக உருவெடுத்தால் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவையில்லை என்பதை போன்று அதனுடைய நகர்வுகளை நம்ம அப்புறமேல் பார்க்கலாம். இப்போதைக்கு அதில் ரொம்ப அவசரம்லாம் பட தேவை கிடையாது. இப்போ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியினுடைய தாக்கத்தினால வடகடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நம்ம எதிர்பார்த்திருந்ததை போலவே இந்த டெல்டாவின் சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது இல்லையா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள், ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான இடங்களிலும் நாம் மழை எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாக கூடும். இவை தவிர்த்து வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. புதுச்சேரி, சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் கூட அங்குமிங்குமாக சில இடங்களில் மழையானது பதிவாகும். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கூட அதற்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டாவில் மீண்டும் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா பதிவாகும். நீங்கள் காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் அல்லது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்தீங்கன்னாக்கா மீண்டும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. அடுத்த சில மணி நேரங்களிலேயே பதிவாகலாம். தற்பொழுதும் டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டுதான் காணப்படுகிறது. பதிவாக இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை நம்ம பார்த்தோம்னாக்கா செட்டிப்புலம் கரியாப்பட்டி அருகே இருக்கக்கூடிய பகுதி நாகப்பட்டினம் மாவட்டம், அங்கே 42 மில்லிமீட்டர். திருவாரூர் நகர பகுதிகளில் 28 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல வடபாதி மங்கலம் திருவாரூர் மாவட்டம் அங்கே 26 மில்லிமீட்டர். இதை தவிர்த்து திருக்கண்ணாபுரம் இருக்கு இல்லையா, அதுவும் நாகப்பட்டினம் மாவட்டம் தான், அங்கே 24 மில்லிமீட்டர். கமலாபுரம் திருவாரூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர். நான் படித்த லிஸ்ட்லேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டெல்டா பகுதிகள் தான் அதிகமாக இருக்குது. வேளாங்கண்ணியில் கூட பார்த்தீங்கன்னாக்கா 17 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. காரைக்காலில் 10 மில்லிமீட்டர் அளவு மழை. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.